ஜெகதீஷ், சலங்கை கட்டியாச்சு, வண்டி வேகமாக நகர்ந்துருச்சு, நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக ஒரு பக்கம் காலையில் ஒரு ஆங்கில நாளிதழ் பேட்டி, அதில் வந்து மறுக்கலை, இப்பவே சொல்லிட்டா எப்படிப்பா தேர்தலுக்கு ரொம்ப நாள் இருக்குன்னு அதுக்கு ஒரு கமா போடுறாரு. தவெக கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைக்கு எடப்பாடி. விஜய் தரப்பிலிருந்து எதுவுமே ஸ்ட்ராங்காக ஒரு வார்த்தைகள் வரல. சாடல்கள் கூட பாஜகவையும் திமுகவையும் கடுமையான சாடல்கள். அதிமுக தரப்புனா ஒரு மௌனம் இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தான் ஒரு அறிக்கை விடுறாங்க, ஆஹா பாஜக இருக்கிறவங்க நாங்கள் கூட்டணி வைப்போமா, அதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லைன்னுலாம் சொல்றாங்க. தேர்தலுக்கு ஏழு மாசம் இருக்குன்னாலும் இந்த ஒட்டுமொத்த சினாரியோவை முதல் கட்டமாக நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் ஜெகதீஷ்?
அதாவது தமிழக வெற்றிக் கழகம் துவங்கிய நாள் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முதலாக வந்த அறிக்கை என்பது பிளவாத அரசியலுக்கு எதிரானவர்கள், இங்கே வந்து நிதி சிறு சிறு நிர்வாகம் வந்து சரியா இல்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை முன்னெடுத்து பேசும் பொழுது யாரை விஜய் எதிர்க்கிறார் அப்படின்போது சில தரப்பு வந்து பிளவாத அரசியல் அந்த பாஜக மட்டும் தாங்க சொல்றாரு, இன்னும் சில தரப்பு இல்லைங்க பாஜக திமுக ரெண்டு பேரும் தான் சொல்றாரு, பாயசம் பாயசம்னு அதை மாநாட்டில் அவர் கன்ஃபார்ம் பண்ணார்.
ம் பாசிசம் பாயசம்னு சொன்னாரு.
அப்பொழுது எழுந்த ஒரு விமர்சனம், ஏன் அதிமுக தொட மாட்டேங்கிறீங்க, அதிமுக உங்களை கூட்டணி போற மாதிரி ஆசையில் இருக்கீங்களா?
ம் ம்
இன்னும் சும்மா ஸ்பெசிஃபிக்காக கேட்கணும்னா அதிமுக பண்றது ஊழலா தெரியல உங்களுக்கு, திமுக ஊழல் சொல்றீங்க, பாஜக ஊழல்னு சொல்றீங்க, அதிமுக செய்யறது ஊழலா இல்லையா, அதிமுகங்கிற கட்சியில ஊழலால் யாரும் தண்டிக்கப்படவில்லையான்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லி வந்த பதில் இன்னும் சொல்ல மெயின்டைன் பண்ண பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் அவர்களுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அதனால நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க தொட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க மட்டுமல்ல மற்ற எந்த கட்சிகள் குறித்தும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு வந்து எதிர் சக்தி என்றால் அது திமுகவும் பாஜகவும், மற்ற எல்லோருமே நேச சக்தி தான்.
ம் ம்
அது இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி, என்டிஏ கூட்டணியில் இருந்தாலும் சரி, மற்ற எல்லாருமே நேச சக்தி தான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் பயணிச்சுட்டு இருக்காங்க.
ம்
கட்சி துவங்கியதிலிருந்து தனிச்சு போவார்களா அல்லது எதுவும் கூட்டணிக்கு போவார்களான்னா இந்த எப்பொழுதுமே நெரட்டிவ்ங்கிறது தனிச்சு போவாங்களா ஒரு சந்தேகமாக தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு நெரட்டிவ் தான். நான் டே ஒன்ல இருந்தே அதற்கான முன்னெடுப்புகள் செய்தார்கள், நாங்கள் ஸ்ட்ராங்காக நாங்கள் தாங்க முதன்மை சக்தி அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்ஸ் போடுவோம், எங்கள்கிட்ட எங்கள் கூட்டணி வராட்டி கூட பரவாயில்ல அப்படின்னு ஸ்ட்ராங்காக அதை பிச் பண்ணாங்களான்னா எந்த இடத்துலையுமே இல்லை. அப் ஆமாம், தொடர்ச்சி தொடர்ச்சி வந்தார் விஜயகாந்த் அவர்கள் வந்து கலைஞரும் ஜெயலலிதா அவர்களும் ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் ஈக்குவல் அட்டாக் பண்ணார்.
அன்லைக் விஜயகாந்த், விஜயகாந்த் தொடக்கத்திலிருந்தே முதல் நாள்
ஆனால் விஜய் அவர்கள் அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி சொல்றாங்க, இல்லை எங்களுக்கு திமுக தான் எதிரி, மற்றவங்க எதிரி இல்லை அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு வராங்க. அதுக்கு அடுத்தபடியாக சில ஊடகங்களில் சில செய்திகள்லாம் வருகிறது, தவெகவும் அதிமுகவும் கூட்டணியெல்லாம் பேசி முடிச்சிட்டாங்கப்பா, எண்பது சீட்டு விஜய் இந்த டெபுட்டி சிஎம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அதற்கு சாயந்தரமே அவருடைய பொதுச் செயலாளர் வந்து ஒரு மறுப்பறிக்கை, மறுப்பறிக்கைனா இந்த கூட்டணி இல்லைங்கிறத அவர் நிரா அப்படி சொல்லலை, ஒரு மாதிரி இதெல்லாம் ரொம்ப டூ இயர்லிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அறிக்கை கொடுக்குறார். அதுக்கு பேர் ஸ்பெகுலேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
don't jump to speculation அப்படின்றாரு.
ஆனால் மறைமுகமாக இந்த பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு ஒரு ஒரு நெரேட்டிவ், இன்னொரு பக்கம் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுன்னு சொல்லி சொல்றாங்க நெரேட்டிவ், யார் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் அப்படின்லாம் சொல்லி சொல்லும்போது அய்யநாதன் போன்றவர்கள் விஜய் அவர்களை சந்தித்து வந்த பிறகு நிச்சயமாக இந்த அதிமுக கூட்டணி தான் நம்ம போவோம்னு விஜய் ஃபீல் பண்றாரு அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்றார்.
ம்
கூட்டணிக்கு போவோம்னா அதுக்கு என்ன அர்த்தம் என்ன, யார் பிரைமரி யார் சபார்டினேட், யாரோட தலைமையில் கூட்டணினா நம்ம தலைமையில எடப்பாடி அவர்கள் வருவார் அப்படிங்கிறதா என்கிட்ட சொல்லப்பட்ட விஷயம் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்றதாக சொல்கிறார்கள்.
ம் ம்
நான் அந்த கட்சியில் இருக்கும்பொழுதும் எனக்கும் சொல்லப்பட்ட விஷயம் அதுதான்.
ம்
எடப்பாடி வந்து நம்ம கீழே வந்துருவாரு அப்படி. இது எப்படி சாத்தியமாகும்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? அவர் வந்து ஓபிஎஸ்ஸை காலி பண்ணி, சசிகலா அவர்களை காலி பண்ணி, தினகரன் அவர்களை காலி பண்ணி, சட்ட போராட்டம் நடத்தி, பொதுக்குழு எல்லாம் நடத்தி, இவ்வளோ காசு செலவு பண்ணி விஜய் அவர்களை முதலமைச்சராக்க போகிறாரா?
ம்
இது எப்படி நடக்கும்? இல்லை இல்லை இதெல்லாம் நடக்கும், அது அரசியல் அந்த மாதிரி சூழல்கள்லாம் மாறும். எனக்கு அப்பொழுது நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. ஆனால் விஜய் அவர்கள் அது நம்பினாராங்கிற தெரியல, இந்த மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு நம்பினார். அதற்கு பிறகு இந்த என்டிஏக்குள்ள வந்து அதிமுக போனதுன்னு போது பெரிய ஷாக், உண்மையிலே பெரிய ஷாக் தான்.
ம்
என்னடா நம்ம ஒன்று நினைச்சிட்டு இருந்தோம், அது வேற ஒன்றா நடந்துருச்சு. அப்போ நமக்கான ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்பயும் ஒரு நெரேட்டிவ் என்ன, இன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் தாவேக்களை சொல்லப்படும் நெரேட்டிவ் என்பது பாஜக கூட்டணி உடைந்து விடும், என்டிஏ கூட்டணி நீ டிசம்பருக்கு பிறகு பாருங்க, பாஜகவும் அதிமுகவும் உடைஞ்சு அதிமுக மறுபடியும் இந்த பக்கம் தான் வருவாங்க. இந்த பக்கம் வரும்பொழுது விஜய், விசிக, இந்தியா கூட்டணியில் இருக்க மற்ற சில கட்சிகள் இவரெல்லாம் கூட வந்து வந்து ஒரு பெரிய கூட்டணியை அமைச்சிருவாங்க அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதற்கு பதிலாக ரெண்டு முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தில் சொல்லிட்டான்னு பார்க்கின்றேன்.
பிரம்மாண்ட கட்சி.
ஆமா, ஒன்னும் இல்லை, ஒன்னு கோவையில் அவர் தூங்கும் பொழுது திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பதில் சொல்கிறார்.
ம்
என்ன சொல்றாரு? நீங்க எங்க நானும் பாஜகவும் அணுக்கமலன் யாருங்க உங்களுக்கு சொன்னா, நீங்க பக்கத்துல வந்து பாத்தீங்களா, நாங்க நல்லா தாங்க இருக்கோம், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு.
விஜயும் தொடர்ந்து பல தருணங்கள் இப்போ இந்த கூட்டங்களில் பேசும்போது கூட மறுக்கிறாருல்ல, அதிமுக பற்றி பேசும்போது கூட்டணி இல்லை தனிச்சு.
ஆமா, இல்ல ஒண்ணு நீங்க நீங்க சொன்னீங்க இல்லையா, இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் பேசுனாங்கன்ட்டு. அதுல வந்து நீங்க சொல்ல மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுனாங்க. செயற்குழுவில் விஜய் அவர்களே ஒரு விஷயம் சொல்றார், நாங்க வந்து எங்கள் கொள்கை எதிரியான பாஜகவுடன் கூட்டணி இல்லை.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி இந்த கட்சியுடைய சிடிஆர் நிர்மல்குமார், ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா எல்லாருமே பேசும்பொழுது எங்களுக்கு கொள்கை எதிரியான பாஜக, நம்ம என்ன கேட்கிறோம்னா கொள்கை எதிரியான பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் அதிமுக கூட்டணியா இல்லையா?
ம்
கொள்கை எதிரி ஓகேங்க, பாஜக புரியுது, அதிமுக நாங்க பேச மறுக்கிறோம், அதிமுக நாங்க பேச மாட்டோம். நீ அட்லீஸ்ட் அவங்க அதான் அந்த நெரேட்டிவ்க்குள்ளே மறுபடியும் மறுபடியும் போறாங்க. இல்லைங்க இது கண்டிப்பா அந்த கூட்டணி உடஞ்சிருங்க, இது உடஞ்சு இங்க வந்த பிறகு நம்ம வந்து கூட்டணிக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ்ல மறுபடியும் மறுபடியும் அந்த கட்சி சொல்லிட்டே இருக்காங்க.
ஆனால் தொடர்ந்து அமித்ஷா அவர்களை புகழ்ந்து பேசுவதும் இல்லை, நாங்கள் கூட்டணி ஆச்சு அது எங்களுக்குள்ளே பேசுகிறோம்னு இங்கேயும் பாஜக
அதனால ஆமா இந்த பக்கம் இந்த பக்கம் ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மாதிரிலாம் உடையாது, நீங்க வாங்க, ஆனா அது என்டிஏ கூட்டணி தான், நீங்க வர்ற மாதிரி இருந்தாலும் என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் நீங்க வரணுமே தவிர அதிமுகங்கிற கட்சி தனியா உடஞ்செல்லாம் வராது, அதுல நம்ம வந்து சேர்ந்துக்கலாம்னு நினைக்கவே நினைக்காது. ஏன்னா அவர் நேத்து வந்து விசிகாவையும் கம்யூனிஸ்டையும் ரத்தன கம்பளம் கொடுத்து வரவேற்குன்னு சொல்லும் போது கூட என்ன சொல்றாரு, இந்த கூட்டணிக்குள் நீங்க வாங்கன்னு சொல்றாரு. கொள்கை முரணாக இருக்கின்ற என்னைக்குமே பாஜக இருக்கிற கூட்டணி நான் போக மாட்டேன்னு சொல்ற திருமாவளவனையும் எப்பொழுதுமே கொள்கை ரீதியாக எதிரியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டையுமே வாங்கன்னு சொல்லும் பொழுது கூட நான் தனிச்சு வந்துடுறேன், நம்மளாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கலாமான்னு அவர் கேட்கல. அவர் ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்றாரு, இந்த கூட்டணிக்குள்ள நீங்களா வரீங்களா வாங்க, நமக்கு ஒரே ஒற்றை நோக்கமாக திமுக வீழ்த்துவதானே உங்கள் நோக்கம்.
ஒருவேளை இந்த நேர்கோட்டில் இந்த மூணு பேர் சந்திக்கிறாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்காதா?
இல்லைங்க, அது அது முரணாக கூட்டணியாகவும் போயிடாதா?
ம்
நீங்க பிரச்சனை என்னன்னா இப்போ விஜய் அவர்களே இது இந்த கூட்டணிக்கே போறாருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு என்டிஏ கூட்டணிக்குள்ளே சரி, ஜனநாயகன் படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண பிறகு ஓகே இந்த கூட்டணிக்குள்ள பயணிச்சிடலாம்னு போனார்னா விஜய் அவர்களுக்கு அது ஒரு பொலிட்டிக்கல் சூசைடா மாறாதா? கொள்கை ரீதியான எதிரின்னு சொல்லி நீங்க வந்து டே ஒன்ல இருந்து பிளவாத அரசியலுக்கு எதிரானவர் நீங்கள் பேசிட்டே இருக்கிறீங்க. கடைசியாக நீங்க போய் என்டிஏ கூட்டணியில தான் ஐக்கியமாக போறீங்கன்னா அப்போ நீங்களே சொன்ன மாதிரி என்னோட உச்சபட்ச கேரியரை விட்டுட்டு வர்றேன்னா அப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக தான் வரீங்களா?
இல்லை, கொள்கை ரீதியிலான முரண்பாடு அப்படின்னா நம்ம கம்யூனிஸ்ட்டை பார்த்துருக்கோம்.
அதுக்கு
ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க வந்து மூன்றாவது அணி அமைக்கும் போது பேசின பேச்சுக்கள் என்ன, திமுக தொடர்ந்து சாடிய விஷயங்கள் என்ன, ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி ஒரு ஒற்றை புள்ளியில இணையறாங்க அப்படின்னும் பொழுது அதற்கான சாத்தியக்கூறு.
ஆமா ஆமா ஆ அதுதான் சொல்றேன். அது வந்து இந்த இந்த நீங்க சொல்ற இந்த கூட்டணி கணக்குகள் என்டிஏக்கு பலமாக மாறலாம்.
ஓகே,
அவங்களுக்கு ஒரு பெரிய அவங்க வின்னிங்கா கூட மாறலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்,
ஓகே, விஜய் வந்துட்டாரு, கம்யூனிஸ்ட் இவங்க அதாவது பாமக வந்துட்டாங்க, வேறு சில கட்சிகள் வந்துட்டாங்க, நமக்கு ஒரு பெரிய வின்னிங் கூட்டணியா மாறிடுச்சுன்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா விஜயோட பொலிட்டிக்கல் கேரியர் என்ன ஆகும்?
ரைட்டு.
விஜய் வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியில போய் சேர்ந்தாங்க, விஜயோட பொலிட்டிக்கல் கேரியர் என்ன ஆகும்? அதற்கு பிறகு கண்டிப்பா இன்னொன்னு, அவர் எத்தனை சீட்ஸ் கொடுத்துருவாங்க இந்த கூட்டணியில? இருபது சீட்டு கொடுப்பாங்களா?
பட் ஆனால் Vijay is untested commodity in election. நம்ம இதுவரை இது சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல்.
இல்லைங்க. நீங்க அன்டெஸ்டட் கமாடிட்டினாலும் இன்னைக்கு அவர் மதுரையில மாநாடு பேசும்போது கூட இந்த தமிழகத்தின் முதன்மை சக்தியான தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடுன்னு சொல்லி சொல்றார். அவர் அதை பிலீவ் பண்றார். நான் இன்னைக்கு நான் தாங்க பிரைமரி ஃபோர்ஸ்னு சொல்லி அவர் டிக்ளேர் பண்ண விரும்புறார். இன்னைக்கு சொல்றாரு. அப்படி இருக்கு, அவருக்கு ஓட்டு இருக்குன்னு அவர் நினைக்கிறார், நம்புறார்.
ம்
ஆனா அது வந்து ஜெயிக்கக்கூடிய வாக்குகளா, ஜெயிக்க அது வந்து ஒரு ஸ்பாயிலரா தான் இருக்க போதா, இல்ல கேம் சேஞ்சரா இருக்க போதா அப்படிங்கறதெல்லாம் அது தேர்தல்
எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு அடுத்து தன்னை பிச் பண்றாரு ஒரு நடிகர் அரசியலுக்கு வரேன்னு.
நிச்சயமா பிச் பண்ணலாங்க, தவறு இல்லை. ஆனா நீங்க வந்து எம்ஜிஆர் அவர்களோட நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் எத்தனை அரசியல், எவ்வளவு அரசியல் செய்தார், எத்தனை கூட்டங்கள். நீங்க அதிமுகங்கிற கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் கூட்டங்களுக்கு மேல பேசியிருக்கார். எஸ்எஸ்ஆர் அவருக்கு ஈக்குவலா அவரும் பேசுறார். அவருக்கு அவ்வளவு டிராவல் இருக்கு. நீங்க இன்னைக்குமே அதிமுக என்ன சொல்றாங்க, அன்னைக்கு வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு எம்ஜிஆர் தாங்க காரணம், அவர் தானே கேரி பண்ணிட்டு போனாரு, அண்ணா அவர்களை கேரி பண்ணிட்டு போனாரு, திரைப்படங்கள்ல வந்து எவ்வளவு திமுக தூக்கி பிடிச்சாரு, தாங்கி பிடிச்சாரு, அதுதானே இன்னைக்கு முக்கியமான காரணம். எம்ஜிஆருடன் அவர் எம்ஜிஆர் உன்னோட திமுக இருந்து வெளியே வரும்போது எத்தனை அமைச்சர்கள் அவர் கூட வந்தாங்க, எத்தனை எம்எல்ஏக்கள் வந்தாங்க, எத்தனை எம்பிஸ் வந்தாங்க, இவ்வளவு வந்துச்சு.
ரைட்.
ஆனா இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கா? நீங்க நான் சொல்றேன், எம்ஜிஆர் அவர்களுக்கு பெரிய கூட்டம் வருது, பெரிய மாஸ் ஆன ஒரு தலைவர் தான், ஓகே, அதெல்லாம் ஓகே தான்.
ம் ம்
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எம்ஜிஆர் அளவிற்கு அதை பயன்படுத்தி கொண்டாரா விஜய்னா? இல்லை.
நாம் ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறோமா? ஏன்னா அவர் இரநூத்தி முப்பதுன்றாரு, மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு, கடைகோடி வரைக்கும் எங்க நீங்கள் நூற்றி இருபது இருபத்தைந்து மாவட்ட செயலாளர்கள் போட்டிருக்கோம்.
சில மதிப்பிடலாம்.
நீங்கள் கூட்டத்தை பார்த்தீங்க போகிற இடத்துலலாம் இன்னும் அடுத்து இருக்கு. படத்தை முடிச்சிட்டாருன்னா நேராக வந்து கூட்டத்துக்கு வரும்போது ஒரு மாப் மொபிலைசேஷன் வரப்போகுது. இளைஞர்கள் வாக்குன்றாங்க, சிறுபான்மையினர் வாக்குன்றாங்க, ஏன் சீமான் வாக்கும் வரும்லாம் பல பேர் சொல்ல பெண்கள் வாக்கும் சொல்றாங்க.
பெண்கள் வாக்கு
நம்ம தான் கொஞ்சம் வந்து இல்லப்பா இவர் வந்து ஸ்பாயில்ஸ் போட்டு தான் பண்ண போறாரு, அதனால அதிமுக அவங்க இப்படி இருக்கலாமா அப்படி போகலாமான்னு பல தடவை அழைப்பு வருதுன்னு புரிஞ்சுக்கணுமா ஜெகதீஷ்?
இல்லைங்க, நான் தான் சொல்றேன் இல்லையா, அவர் நானும் குறைச்சல மதிப்பிடலை. நீங்க சொல்ற எல்லா வாக்குகளுமே வரும். இன்னும் சொல்லப்போனா அவர் மணிகண்டன் சொல்லும் பொழுது சிறுபான்மை பிரிவினர்கள் அவருக்கு ஓட்டு போடுவார். நான் பார்க்குற வரைக்கும் விஜய் வந்து ஒரு ரிலீஜியஸ் நியூட்ரல் லீடரா, ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக தான் இருக்கார்.
ஆ
அவர் வந்து நான் இந்த சமூகத்தோட நான் தொடர்பு படுத்திக்கிறேன், இல்லை இந்த மதத்தை சேர்ந்தவன் அவர் எங்கேயுமே பேசல. இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ண விரும்புறாங்க. இந்த ஓட்டு கிறிஸ்டியன் ஓட்ஸ் தான்ப்பா உனக்கு வரும், முஸ்லீம் ஓட்ஸ் தான்ப்பா நீ பிரிக்க போற, மற்ற ஓட்டெல்லாம் நான் என்ன கேட்குறேன், இப்போ ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் இருக்கு.
ஆ
அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் ஒருவேளை இன்னைக்கு ரெண்டா பிரியலாம். ஒன்னு பாஜகவோட அதிமுக போகல, அப்ப எனக்கு திமுக ஆல்டர்னேட் வழக்கம் போல எனக்கு அதிமுக இருந்தாங்க, நான் போட்டிருப்பேன். ஆனா நீங்க மறுபடியும் பாஜக, நான் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சுட்டீங்க. அப்ப எனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒண்ணு நான் பழையபடி ப பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் திமுக போட்டுறேன், இல்ல நான் புது ஆப்ஷனான விஜய்க்கு போடுறேன், இல்ல சீமான் சரி சீமான் இல்ல சீமான் போடுறேன், நீங்க ஏதோ ஒண்ணு.
இல்லை சீமான் ரொம்ப நேரமாக களத்தில் இருக்காரு, அவருக்கு போட மாட்டீங்களா? ஆ ஆ
அப்ப இவங்களே அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் ஒட்டுமொத்தமாக விஜய் கூட போகலாமே. இப்ப அவர் ஒரு நெரேட்டிவ் சொல்றாருல, டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகே, அதுதாங்க நெரேட்டிவ். அதிமுக எங்க வந்துச்சு, அதை வந்து எப்பயும் வெளிப்படையா பேசுறாங்களாங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. பட் ஆனா அவர் ஒரு இடத்துல டிக்ளேர் பண்ணும்போது டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகேன்னு சொல்லும் பொழுது நாங்க வந்து இந்த கூட்டணி வேண்டாம்,
ஆனால் நம்ம தேர்தல் ஒரு ஃபார்முலாவில் அப்ரோச் பண்ண முடியுமா?
இல்ல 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 அதான் சொல்றேன். இப்ப அவர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க வந்து சிறுபான்மை வாக்கு மட்டும் தான் வரப்போகுது, வேற யார் ஓட்டும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் மட்டும் தான் வரப்போகுது.
ஆ
ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு ஒட்டுமொத்தமாக ஆன்டி எனக்கு ஆமா திமுக ஆட்சியில் எனக்கு நிறைய குறைபாடுகள் இருந்துச்சு, எனக்கு நிறைய போதாமைகள் இருந்துச்சு, எனக்கு பிடிக்கல, நான் வந்து ஓட்டு போட்டதுக்கு எனக்கு சாய்ஸ் தான் அதிமுக மனசுல வச்சுட்டு இருந்தேன். இவர் மறுபடியும் போய் இன்னைக்கும் anti Modi anti B J P sentiment இருக்கிற இந்த ஊர்ல மறுபடியும் எடப்பாடி அவர்கள் ஏன் கூட்டணி வச்சாரு? அதனால எனக்கு சாய்ஸ் வேண்டாம், எனக்கு புது சாய்ஸ் ஒருத்தர் வந்துட்டாரு, நான் விஜய் வந்து ஒரு ஆல்டர்னேட்டா பாக்குறேன்.
ஆனால் அது எந்த அளவுக்கு எடுபடுது அங்கே தான் கேள்வி வருது.
அது அதுல நான் அதுதான் நான் வரேன், அந்த இதுக்கு வரேன்.
விஜயோட செயல்பாடுகள் இந்த இடத்துல.
ஏன்னா இப்ப அவரே பேசும்போது ஒரு எண்டு என்ன சொல்றாரு, விஜய் வந்து ஸ்பாயில் பண்ண ஓட்டெல்லாம் திமுக தாங்க பாதகமா போகும்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் கடைசியா எங்க வராரு, விஜய் தயவுசெய்து வந்துருங்க, இங்கேயே வந்துருங்க, நம்மளாம் சேர்ந்துதான் நம்ம திமுக வீழ்த்த முடியுங்கிறாரு. ஏதாவது ஒரு எண்டில் நில்லுங்க, ஒன்னு அந்த பக்கம் சீமான் சொல்ற ஒன்னு அந்த பக்கம் நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க, நீங்க நடுவுல எங்கேயோ ஓடிட்டு இருக்கீங்க மாதிரி ஒண்ணு தோணுது. ஸோ நீங்க அடுத்த செயல்பாடுகள் சொன்னா அதான் சொல்லி, இப்ப விஜய் அவர்கள் நான் வைக்கிற விமர்சனமே இந்த ஓட்டு இருக்கு, ஆனா அதை நீங்க பயன்படுத்த தயாராக இருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்விதான்.
ம் ரைட்டு.
ஒண்ணு இல்லை, இப்போ இப்போ பன்னெண்டாவது நாளாக நீங்க பகுதி நேர ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க.
ம்
தார்மீக ரீதியாக திமுக அதிமுக அந்த இடத்துக்கு போகவே முடியாது.
ம்
ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க. திமுக முதலமைச்சரே போய் நேரடியாக போய் கவலைப்படாதீங்க, கழக ஆட்சி அமைந்தவுடன் இதை நாங்கள் சரி செஞ்சிடறோம், நாங்கள் உங்களுக்கு பர்மனண்டா கொடுத்துறோம்னு சொல்லி நூத்தி எண்பத்தி ஓராவது தேர்தல் அறிக்கை அது எழுதியிருக்காங்க.
வாக்குறுதியாக இருந்துச்சு.
இன்னைக்கு உண்மை உண்மையில வருத்தமா இருக்கு, எந்த ஒரு கட்சியும் அங்கே போவே இல்லை. சீமான் மட்டும் தான் நேற்று போனார், அவர் பத்தாவது நாளா பதினோரு நாள் தான் அவரே போனார்.
ம்
யாருமே இங்கே போல. டெய்லி டெய்லி அவங்க அரெஸ்ட் பண்ண போடுறாங்க, கொண்டு போய் மண்டபத்தில் போடுறாங்க, திரும்ப அவங்க வர்றாங்க, போராடுறாங்க, போராடி இப்படி போயிட்டு இருக்கு. இதை ஏன் விஜய் பயன்படுத்த தயங்குகிறார்? அவர் போகலாம், அவர் நான் என்ன சொல்றேன், அவர் கூட போக வேண்டாம். இன்னைக்கு வரைக்கும் அறிக்கையாவது கொடுத்துருக்கீங்களா?
பகுதி நேர ஆசிரியர்கள் பிரச்சனை குறித்து உங்களோட பார்வை என்ன?
ரைட், நம்ம ஒவ்வொரு இஷ்யூ இப்படி சொல்லிட்டு இருக்கோம். பட் இப்போ நம்ம போராட்டங்கள் பார்த்தோம்.
ஒவ்வொரு இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், நீ நீ ஒன்றா சொன்னீங்க இல்லையா, படம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ மே மாசம் படம் எல்லாம் ஷூட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஃப்ரீயா தான் இருக்காரு அவர்.
ம்
He has become a full time politician, முழு நேர அரசியல்வாதியாக வந்து விட்டார்.
okay.
நீங்க அப்ப கூட நான் டெய்லி இஷ்யூஸ்க்குள்ள வரமாட்டேன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதுதானே விமர்சனம். நீங்க
இங்க இன்னொரு சின்ன சிக்கலும் இருக்குல்ல மக்கள் பார்வையில். இப்போ கமலஹாசன் பயணத்தை பார்த்தோம், இதே மாதிரி தான் கடுமையாக மத்திய அரசை சாடினாரு, கடுமையாக திமுகவை சாடினாரு. தொடர்ந்து நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் அறிக்கை twitter வாயிலாகவும் சமூக வலைதளங்கள்ல பேசினார். இன்னைக்கு எங்க இருக்காரு? அப்போ ஜனங்களுடைய மதிப்பீடு எப்படி இருக்க போகுது?
இல்லைங்க, இல்ல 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 கமல் வந்து நான் முழு நேர அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு பகுதி நேர அரசியல்வாதி, பகுதி நேர சினிமா நடிகர்னு சொல்லி சொன்னார் அவரு.
ம்
அதுக்கப்புறம் நம்ம போய் ஏங்க நீங்க அந்த நேரத்தில் இதை பண்றீங்க, இந்த நேரத்தில் இதை பண்ணி கேள்வியே கேட்க முடியாது. அவருடைய நோக்கம் வந்து அவர் இதெல்லாம் சும்மா சொல்லிருக்கலாம், நான் வந்து முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்லிருக்கலாம். ஆனால் அவர் வந்து ஒரு பெரிய குழப்பத்திலே தான் இருந்தார். அதனால அவர் இங்க போய் நிற்கிறாருன்னு நமக்கு தெரியும். விஜய் ஆனா தன்னோட முதல் கடிதத்தில் என்ன சொல்றாரு? நான் முழு நேர அரசியல்வாதி, அரசியல் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அரசியல் அரசு அதுதான் அதான் நான் கேள்வி எழுப்புறேன்.
ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க படம் எப்பயோ முடிச்சுட்டாரு, ஆனா இன்னும் களத்துல வேகமா இறங்கல.
நீங்க அதற்கு பிறகும் அரசியல் ஒரு மாற்று தொழில் அல்ல. நீங்க சொல்ற பிரமாதமான கட்டமைப்பு மாவட்ட செயலர்னு போட்டு முடிக்கலங்க.
ம்
மாவட்ட செயலர் நீங்க சிம்பிளா டிவியில கொண்டு போய் சேர்த்துடலாம், ஓகே நானும் ஒத்துக்கிறேன். நீ கடைசியா இருக்கிற பஞ்சாயத்துல அந்த பாட்டி என்ன டிவி பார்த்துட்டே இருக்கா?
ம்
அந்த பாட்டி அப்பா செல்போன்ல எப்ப விஜய் தன்னோட சின்னத்தை அறிவிக்கோ இந்த சின்ன மிசில் அவங்க பார்த்துட்டே இருக்க போறாங்களா? நீங்க அது அதுக்கு தானே எதுக்கு அந்த கட்டமைப்பு? ஏன் ஆறு நிலை கட்டமைப்புன்னு ஒன்று வச்சிருக்கோம்? ஏன் மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், நகரம், பஞ்சாயத்து வரைக்கும் ஏன் நம்ம வச்சிருக்கோம்?
ஊராட்சி
இந்த கம்யூனிகேஷனை உங்க மாநிலத்துல இருந்து மாவட்ட செயலர்கிட்ட கொடுத்தா மாவட்ட செயலர் ஒன்றியத்திட்ட கொண்டு போவாரு, ஒன்றிய நகரத்திட்ட கொண்டு போவாரு, நகரம் அடுத்தடுத்த நிலைகள். அது
ஆட்சியில் பங்குன்றத முத மாநாட்டிலே தெளிவா சொல்லிட்டாரு. அதை மீறியும் இன்னும் ஒரு சின்ன சுணக்கம் இருக்கு, தயக்கம் இருக்கு, யாரும் அந்த பக்கம் போகல. ஆனா நாங்க எங்கள் தலைமையில்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரியான பேச்சுக்கள் இல்லை.
ஏன்னா அதுக்கு காரணம் செயல்பாடுகள் தான்.
ஆ
நீங்க எந்த மதிப்பீடுல விஜய் நோக்கி நீங்க போவீங்க? விஜய் வந்து அவங்க என்ன இன்னைக்கு எல்லா கட்சிகளும் சர்வே எடுக்கிறாங்க, திமுகவும் எடுக்கிறாங்க, அதிமுக எடுக்கிறாங்க, விஜயோட குரோத் என்ன எல்லாம் பாக்குறாங்க.
ஆ
நீங்க உங்கள் செயல்பாடுகள் மூலியமாக ஆமாங்க விஜய் தாங்க ஒரு மாற்று சக்தியா வரப்போறாரு, அவர் தாங்க முதன்மை சக்தியா அவர் சொல்ற மாதிரி வரப்போறார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் இந்த கட்சியில் அப்ரோச் பண்ணிருப்பாங்க.
ம்
இன்னைக்கு அவர் பேரத்துக்கு மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ சண்முகம் தோழர் வந்து பேசும்பொழுது விஜய் will be game சேஞ்சர்னு சொல்லும் பொழுது என்ன சேர்த்து சொல்றாரு, நாங்க போன வாட்டி மாதிரி நாலு மூணு சீட்டெல்லாம் போக மாட்டோம், எங்களுக்கு அதிகமான சீட்ஸ் வேணும், அதுதான் சொல்றாரு.
ஓகே. ம் வைகோ அவர்களும் கூட உட்பட. ம்
நாங்க வந்து இல்லைங்க அந்த கூட்டணி கூட நாங்க போலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம்னு அவர் சொல்லலை. ஏன்னா அந்த அளவிற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டீர்களா?
ம்
நீங்க ஒரு பக்கம் உங்களுக்கு யார் கூடயாவது கூட்டணி போகணும்னு ஆசை இருக்கு, நீங்க காங்கிரஸ் கூட விமர்சிக்க தயங்குறீங்க.
ம்
மே பதினேழுக்கு நாங்க அறிக்கையெல்லாம் எழுதுவோம், திமுக எல்லாம் திட்டுவோம், ஆனா காங்கிரஸ் தயவு தொற்ற கூட மாட்டோம், நாங்க நீங்க வந்து கதை கதையா எழுதுவோம்.
ம் ம்
அது எல்லாரும் யார் கூட வேணாலும் கூட்டணிக்கு போகணுங்கிற கூட்டணி நோக்கத்திலேயே நீங்க செயல்பட்டுட்டே இருக்கீங்க தொடர்ச்சியாக. நம்ம எல்லாமே நேச சக்தி தான், ரெண்டு பேரும் தான் எதிர் சக்தின்னு ஒரு பார்வைக்கு போறீங்க. நீங்க அப்படி இருக்கும் பொழுது அதற்கு உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக் கொண்டீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
கரெக்ட்.
இப்ப இன்னொன்று இவர் சொல்லும் போது ரெண்டாயிரத்தி நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு போனார். அன்புமணி ராமதாஸ் வந்து தோற்க துவங்கிய இடம் என்பது மாற்ற முன்னேற்றம் முன்பணி.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு பிஜேபியோட கூட்டணியில் இருந்தாங்க அவங்க.
அந்த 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 தோல்விக்கு யார் காரணம்?
ரெண்டாயிரத்தி பதினேழு
அந்த தோல்வியை யார் ஏற்படுத்தியது? இன்னைக்கு வரைக்கும் பாமக எந்திரிக்காம இருக்கிறதுக்கு யார் காரணம்? அதே ஸ்ட்ராட்டஜி சார் இப்ப இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு உங்களுக்கு. அப்ப அப்ப நீங்க எப்படி அதுல இருந்து எதிர்பார்க்கறீங்க?
எக்ஸாக்ட்லி.
அவர் எத்தனை எம்எல்ஏக்களை உருவாக்கினாரு?
விஜய்ங்கிற ஒத்தே பிம்பம் இன்னைக்கு இந்த சினிமா கவர்ச்சினால மிகப்பெரிய பெண்கள் வாக்கும் இளைஞர்கள் வாக்கும்னு சொல்றாங்க. அது ஒண்ணே அவங்களுக்கு அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த பெரும்பான்மையான வெற்றியை கொடுத்துட போதா?
இல்லைங்க, பெரும் அதான் சொல்றேன் இல்லையா, அதுக்கு தான் நீங்க என்ன இப்ப நீங்க பெண்கள் வாக்குகள் வருதுன்னே வச்சுக்கலாம். நீங்க வந்து இப்போ ஒண்ணுல நான் இதே சொல்றேன், நீங்க வந்து புதுமை பெண் திட்டம்னு ஒன்று திமுக கொண்டு வர்றாங்க, ஆயிரம் ரூபாய் மகளிர், அதாவது படிக்கிற பசங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்க அதற்கு அடுத்தபடியாக பசங்களுக்கு ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்க, அதே மாதிரி ஈக்குவலா ஒரு திட்டம் பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஏன் அதை கொண்டு வர்றாங்கன்னா விஜயும் ஒரு காரணம் நான் சொல்றேன்.
ம்
இளைஞர்களுடைய வாக்குகள் விஜய்க்கு போகாமல் இருப்பதற்கு நாங்கள் அதை செய்கின்றோம். நீங்க விஜய் இந்த பக்கம் என்ன பண்ணார் அதற்கு மாற்றாக? ஓகே, அவங்க அவங்க ஒரு மூவ் எடுக்கிறாங்கப்பா, நம்ம கவுண்டரா என்ன பண்ணோம்?
right
நம்ம நம்ம நம்மளை நோக்கி வர இளைஞர்களுக்கு நம்ம முன்வைக்கிற விஷயங்கள் ஒண்ணு இல்ல, கல்வி கடனை நாங்க அடைப்போம்னு சொல்லி சொன்னாங்க.
right
ஏன் அடைக்கிறேன்னு கேள்வி கேட்டிருக்கோமா நம்ம?
right I get your point. நான் புரிஞ்சுக்கிறேன்.